ஜோதி, நீ கிச்சனுக்குள்ள போய் இதோட ஹாஃப் அன் அவர் ஆகுது. ஒரு காஃபி போட இவ்ளோ நேரமாடி? எதுவும் தெரியலன்னா கேளு, ஹெல்ப் பண்றேன்னு சொல்ற. ஆனா அதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிற. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்ல மாட்டேன்ற. ஏண்டி ஏதாவது ஏதாவது பண்ணி வச்சிடாதடியே. காஃபி எங்கடி? வெறும் கையோட வந்து நிக்கிற.
என்னாலலாம் உங்களுக்கு காஃபி போட்டு தர முடியாது. வேணும்னா நீங்களே போய் போட்டு சாப்பிட்டுக்கோங்க.
ஏய், இப்ப என்ன ஆச்சு? இப்ப எதுக்கு இவ்ளோ கோபம்?
ஆமா, கோவம் தான். ஒருத்தவங்க வேலை செய்யும் போது அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணும். அந்த மேனஸ் கூட உங்களுக்கு இல்ல.
நான் என்னடி உன்னை டிஸ்டர்ப் பண்ணேன்?
ஆ, காஃபி போட்டு எடுத்துட்டு வர்றதுக்குள்ள இதோட ஆயிரம் முறை கேட்டுட்டீங்க காஃபி ரெடியா காஃபி ரெடியான்னு. இப்படி எல்லாம் டிஸ்டர்ப் பண்ண அப்புறம் எப்படி வேலை பார்க்கறதா? உங்களால எல்லாமே வீணா போயிடுச்சுங்க. பால்ல தண்ணி ஊத்தணுமா இல்ல தண்ணியில பாலை ஊத்தணுமா, எல்லாமே கன்ஃபியூஸா இருக்கு தெரியுமா?
ஏய், என்ன பால்ல தண்ணி ஊத்தணுமா இல்ல தண்ணியில பாலை ஊத்தணுமா? அட கடவுளே! ஏண்டி, இதுவரை நீ கேட்ட கேள்விக்கே காஃபி போடுவது எப்படின்னு நூறு பக்கத்துக்கு ஒரு புக்கே எழுதலாம். அவ்வளவு கேள்வி கேட்டுட்ட. எல்லா தப்பும் என் மேலதாம்மா. உன்னை நம்பி கிச்சனுக்குள்ள அனுப்பணும் பாரு, என்ன சொல்லணும்? இங்க பாருமா, இனி நீ அந்த கிச்சன் பக்கமே அடி எடுத்து வைக்க கூடாது. உனக்கு எது வேணும்னாலும் என்ன கேளு, ஓகேவா?
அப்ப நான் எது கேட்டாலும் செஞ்சு தருவீங்களா? உங்களுக்கு எல்லாமே சமைக்க தெரியுமா? இதையே நீங்க என்கிட்ட முன்னாடியே சொல்லல. இப்படி சொல்லியிருந்தாங்கன்னா நான் எனக்கு காஃபி போட தெரியாதுன்னு உண்மை சொல்லியிருப்பேன்ல.
நான் தான் உன்கிட்ட கேட்டேனடி, உனக்கு காஃபி போட தெரியுமா தெரியாதான்னு. நீ தான் எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு போன.
ஆ ஆ முத முதல்ல நீங்க என்கிட்ட கேக்குறீங்க, எப்படி தெரியாதுன்னு சொல்றது? அதனால தான் உள்ள போனேன். அப்புறம் எல்லாமே சரியா தான் பண்ணி அடுப்பும் பற்ற வச்சு பாலும் பொங்குச்சு.
சரி ஓகே, பால் எல்லாம் பொங்க வச்சாச்சு. அதுல காஃபி பவுடரையும் கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல.
ஆ, அதுக்குள்ளதான் அதுக்குள்ளதான் ம்
என்னாச்சு?
கரப்பாம்பூச்சி வந்ததா, அதை பார்த்ததும் எனக்கு பயம் வந்ததா, அப்படியே காஃபிய காலில் கொட்டிக்கிட்டேன்.
என்னது, காஃபிய கால்ல கொட்டிக்கிட்டியா? என்ன சொல்ற ஜோதி? ஐயோ, காஃபி ரொம்ப சூடா இருந்ததா என்ன? இங்க காட்டு, காலை காட்டு. என்னடா இது? ஐயோ, கால் என்ன இப்படி ஆயிருக்கு? ஜோதி, கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லா இருந்திருக்க கூடாதாம்மா. சரி சரி வா, நான் உனக்கு மருந்து போடுறேன். வா போலாம். ஏன் அப்படியே நிக்கிற?
ஆ, வா போலான்னு சொன்னா எப்படி வர்றதா? கால் தான் காயமா இருக்குன்னு தெரியுதுல்ல, தூக்கிட்டு போக வேண்டியதானே? ம், அது கூட தெரியல.
ஐயோ சாரிடி சாரிடி. ம், உனக்கு காலில் காயம் ஆனதும் எனக்கு பதட்டத்துல எதையும் யோசிக்க முடியல. ம், நான் தூக்குறதுல உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல?
ஹலோ பாஸ், நீங்க பழமொழியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? ஆடு தானா வந்து வலிய தலையை நீட்டும் போது மாலையை போட்டு வெட்டுடாதான் பிரியாணி சாப்பிட முடியும்.
அப்போ தூக்கலாம்ல?
எங்க நீங்க என் ஹஸ்பண்ட்ங்க.
அதுக்கு இல்ல, எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு. இதுக்கு முன்னாடி இப்படி யாரையும் தொட்டு தூக்குனது இல்லையா, அதான்.
ஐயடா, எங்களை மட்டும் ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் விடுறாங்க பாருங்க. தூக்குங்க.
நம்ம ரெண்டு பேருக்கும் அரேஞ்ச் மேரேஜ் தான் இல்ல, மறந்துட்டேன். இதுவே லவ் பண்ற பையனா இருந்திருந்தா லவ்வருக்கு காலில் அடிபட்டது தெரிஞ்சதும் அவ காலை தரையில படக்கூட விட மாட்டான். நாம எதிர்பார்த்து என்ன பண்றது, ஏமாந்து தான் போகணும் போல.
இப்ப என்னடி உன்னை தூக்கணும் அவ்வளவுதானே? வா, உன்னை தூக்கி இந்த ஊரையே சுத்தி காமிக்கிறேன்.
கனவிலும் நினைக்கல வாழ்க்கைத்தான் மாறுது. ஓ கைப்பிடி இடுக்குல காதலும்.
ஜோ- ஜோதி,
ஆ சொல்லுங்க
உண்மையாவே உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா? நான் ஏதாவது உங்களுக்கு பிடிக்காத மாதிரி நடந்துக்கிட்டேனா அதை உடனே சொல்லிடுங்க. நான் என்ன மாத்திக்கிறேன். ஏன்னா எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
தேவா. நீங்க எனக்காக எதுவும் மாற்ற வேணாம் தேவா. நீங்க இப்போ இப்படி இருக்கீங்கல்ல, இதுதான் இந்த இயல்பான குணம்தான் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்க வச்சது தேவா. இதுவரை நான் அப்பாவோட பாசத்தை உணர்ந்ததே இல்லை. ஆனால் என்னைக்கு உங்களை பார்த்தனோ அன்னையிலிருந்து இந்த உலகத்தில் உள்ள அத்தனை உறவுகளோட அன்பையும் உங்கள் கண்ணுக்குள்ளே பார்த்தேன். நம்ம வாழ்க்கையில் இவ்வளோ எதிர்ப்பு வந்தும் எனக்காக நீங்கள் நின்னீங்க பார்த்தீங்களா, அதுவே போதும் தேவா எனக்கு. அந்த ஒரு விஷயத்துக்காகவே ஆயுள் முழுக்க உங்கள் அன்புக்கு அடிமையாகி கிடக்கலாம் தேவா. நான் எதுவும் உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை பண்ணா உடனே சொல்லுங்க தேவா, நான் எல்லாத்தையும் மாற்றிக்கிறேன். எனக்கு நீங்கள் மட்டும் போதும் தேவா. இந்த உலகத்தில் வேற எதுவும் வேணாம் தேவா.
ஜோ- ஜோதி, நான் ஏன் ஆழ் மனசுல இருந்து சொல்றேன், உங்களை நான் ரொம்ப நேசிக்கிறேன். காலம் முழுக்க நான் உங்களை கண் கலங்காம பாத்துக்குவேன். கடைசி வரை நீங்க என்னை விட்டு போகாம என் கூடவே இருப்பீங்கல்ல?
என்ன தேவா இதெல்லாம்? உங்களை விட்டு நான் எங்கே போக போகிறேன்? அப்படி நான் உங்களை பிரியணும்னு நினச்சா அந்த நிமிஷமே இந்த உயிர் என் உடம்பை விட்டு போயிடும். பாவா, I love you.
இப்ப என்ன சொன்ன? இப்ப என்ன சொன்ன? மறுபடியும் சொல்லு.
ஏன் உங்களுக்கு காது கேட்காதா என்ன? பாபா I love யூன்னு சொன்னேன்.
வா வா வா, இது என்னடி பாஷை? புதுசால இருக்கு. தமிழ்நாட்டு பொண்ணுங்கெல்லாம் புருஷனை மாமான்னுவாங்க, மச்சான்னுவாங்க, ஏங்கன்னுவாங்க. இப்போ இந்த காலத்துல வாடா போடாங்கிறாங்க. நீ என்னடி பாவான்னு கூப்பிடுற?
அதுவா, என் வீட்டு பக்கத்தில் ஒரு ஆன்ட்டி ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க அவங்க ஹஸ்பண்டை பாபா பாபான்னு தான் கூப்பிடுவாங்க. சின்ன வயசுலேருந்து நானும் அதை கேட்டு கேட்டு பழகிட்டேன்னா எனக்கு அதனால அந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. பாவான்னு கூப்பிடலாம்ல?
பாவான்னு கூப்பிடுறத விட மாமான்னு கூப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
போங்க பாவா, எனக்கு வெக்கமா இருக்கு.
சரி சரி, உன் விருப்பம். உனக்கு என்னை எப்படி கூப்பிடணும்னு தோணுதோ அப்படியே கூப்பிடு, சரியா?
பாவா பாவா,
என்னடி சின்ன பிள்ளை மாதிரி?
<laughs> எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் பாவா,
பொடி முட்டைக்கண்ணி. சரி வா, முதல்ல ரூமுக்கு போயிட்டு காலில் மருந்து போடலாம். அப்புறம் உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, உன் பாபா உனக்கு சமைச்சு தரேன். ஓகேவா?
செல்ல பாவா.
ஏய் ஏய் அடிப்பட்ட காலோட எங்க போற?
பாவா எனக்கு அடியெல்லாம் ஒன்றும் படலை, நான் உங்ககிட்ட சும்மா சொன்னேன் பாவா.
எனக்கு காஃபியே போட தெரியாது, அதான் உங்ககிட்ட எப்படிடா உண்மையை சொல்றதுன்னு தெரியாம அடிபட்டுச்சுன்னு போய் சொல்லிட்டேன். சாரி பாபா. பாபா சீக்கிரம் ஏதாவது சமைச்சு கொண்டு வாங்க, ரொம்ப பசிக்குது. நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஏய் முட்டைக்கண்ணி, வந்தனா வச்சுக்கிய. பாவி, கொஞ்ச நேரத்துல என்னமா நடிச்சிட்டா.
ஹே டார்லிங், என்ன நீ தூங்கலையா? எனக்காகவா வெயிட் பண்ற? சாப்பிட்டியா இல்லையா? நான் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன். இன்னைக்கு பார்ட்டியில் செம்ம என்ஜாய்மெண்ட்யா, நீ தான் மிஸ் பண்ணிட்ட. தள்ளிக்கோ, நான் தூங்கணும், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு.
ஏய் ஸ்ரேயா, என்ன இதெல்லாம்? வீட்டுக்கு வர நேரமா இது?
ஏய் டைம் இப்போ தான் லெவன் தேர்ட்டி ஆகுது. என்னையா
ஸ்ரேயா, நீ ரொம்ப சரியில்லை. உனக்கு பல முறை சொல்லிட்டேன் இந்த பார்ட்டி தண்ணி இதெல்லாம் விட்டுடுன்னு. ஆனா நீ கேட்கவே மாட்டேங்கிற ஸ்ரேயா.
இதுக்கெல்லாம் யாரு செல்லம் காரணம்? நீ தானே. நீ பாட்டுக்கு என்னைய விட்டுட்டு எவ்வளோ ஒருத்தியை கல்யாணம் பண்ணி ஒய்ஃப்னு சொல்லி வீட்டுக்கு கொண்டு வந்து உட்கார வச்சிருக்க. நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு நான் எவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
போ ஸ்ரேயா, இட்ட போ. என்ன ஸ்மெல் இது?
ஏய் கமான்யா, come on
Shreya, don't touch me. என் விருப்பம் இல்லாத என்ன தொடக்கூடாது, ஓகேவா?
வாடா வா.
ஏய் தள்ளி போடி. தண்ணி அடிச்சிட்டு வந்து ச்சே.
என்கிட்ட நீ வருவல்ல, அப்போ பார்த்துக்கிறேன்.
இவ என்ன இவ வர வர கொஞ்சம் கூட சரியில்லை. ஒரு பொம்பளை பிள்ளை இப்படியே போய் தண்ணி அடிச்சிட்டு வருவா? நாளைக்கு காலையிலே ஃபோர் ஓ கிளாக் எழுந்திருக்கணும். அலாரம் வச்சாலும் அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு தூங்குறாள் நாம. சரி, இவ வந்தாலாவது இவகிட்ட சொல்லி நம்மளை எழுப்பி விடலாம்னு பார்த்தா நாம இவளை எழுப்பி விடணும் போலயே. இப்போ என்ன செய்யறது? உம் ஐயோ, நாளைக்கு வேற அந்த மீட்டிங் அட்டன் பண்ணலைன்னா அவ்வளோதான், ஃபுல் ப்ராஃபிட்டும் லாஸ் ஆகிடும். சரி ஓகே, அலாரம் வச்சுட்டு படுக்கலாம், மற்றதை அப்புறம் பேசிக்கலாம். ஏய் ஸ்ரேயா, ஏய் சாப்பிட்டியா? பாடி, உனக்காக தான் நான் வெயிட் பண்றேன்.
ஏய் வீரா, நான் பார்ட்டிலே நல்லா சாப்பிட்டுட்டேன்டா. ஆகாஷ் எனக்கு வயிறு ஃபுல்லாக வாங்கி கொடுத்தான். எனக்கு சாப்பாடு வேணாம், வந்து படியா வா, காலையில் சாப்பிட்டுக்கலாம்.
என்ன பார்ட்டிலே சாப்பிட்டுட்டு வந்துட்டியா? இடியட், இவளுக்காகவா இவ்வளவு நேரம் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு உட்காந்துருந்தோம். இப்போ வேற சாப்பாடு இருக்கா என்னன்னு தெரியல. டுவெல் ஓ கிளாக் மேல ஆயிடுச்சு, பசியும் எடுக்குது. டைனிங் டேபிள்ல சாப்பாடு இருக்குமா? சரி போய் பார்க்கலாம் என்னன்னு.
கலை, என்ன மன்னிச்சிரு கலை, உன்னை நான் இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கிட்டேனே. என்னோட பிரச்சனைக்காக நீ உன் வாழ்க்கையை தியாகம் பண்றேன்னு சொல்றியே. உன்ன மாதிரி ஒருத்தனை புருஷனை அடையிறதுக்கு ஒவ்வொரு பொண்ணும் புண்ணியம் பண்ணிருக்கணும். ஆனா எனக்கு அந்த கொடுப்பனை இல்லையே கலை. இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் எனக்கு மனைவின்னு சொன்னியே, அந்த ஒரு வார்த்தை போதும் கலை. என் உயிர் உள்ளவரை உனக்கு என் மனசுல கோவில் கட்டி உன்னை என் தெய்வமா ஏத்து தினமும் என் கண்ணீரால அபிஷேகம் பண்ணுவேன். இதை தவிர்த்து என்னால வேற எதுவும் செய்ய முடியாது கலை. சார் சார் சொல்லுங்க சார், இந்த நேரத்தில் சார் எதுவும் வேணுமா?
டைம் என்ன ஆகுது? இவ்வளவு நேரம் தூங்காம என்ன பண்ற?
இல்லை சார், புது இடம், தூக்கம் வரல, அதான் உட்காந்துருக்கேன்.
புதிய இடம்னு தூக்கம் வரலையா? இல்ல ஏதாவது பொருள் அடிக்கலாம்னு பிளான் போடுறியா? உண்மையே சொல்லு.
சார் ஏன் சார் இப்படிலாம் பேசுறீங்க? பணத்துக்காக நான் உங்க மனைவியா நடிக்க வந்தவதான். ஆனா அடுத்தவங்க பொருளை திருடுற அளவுக்கு நான் கேவலமானவ இல்லை சார். என்னை அப்படியும் வளர்க்கல.
சரி சரி விடு, ஒரே டிராமா பண்ணி சென்டிமெண்ட்டை கிரியேட் பண்ணாத. சாப்பாடுலாம் எடுத்து வச்சாச்சு போல இருக்கு.
ஆமா சார், சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டேன்
நீ நல்லா கொட்டிக்கிட்டியா?
சார்.
ஏய், நான் இன்னும் சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ள சாப்பிடலாம் என்ன பண்ண?
சார் பத்தரை மணி வரை வெயிட் பண்ணேன், நீங்கள் சாப்பிட வரல. அதனால தான் சாப்பாடெல்லாம் ஆக்கி வச்சுட்டு வேலைக்காரங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு க்ளீன் பண்ணிட்டேன்.
ஏய், இது என் வீடு, நான் எத்தனை மணிக்கு வேணா வந்து சாப்பிடுவேன், ஏன் இஷ்டம். அதுக்காக நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் எடுத்து கீழே போட்டுட்டு கிளீன் பண்ணிட்டியா? இன்னொரு முறை இப்படி நடந்தது அப்புறம் என்ன ஆகும்னு நான் சொல்ல மாட்டேன். இங்க பார், இனி ஒவ்வொரு நாளும் நான் சாப்பிட்ட பிறகுதான் நீ சாப்பிடணும், ஓகேவா? அது எத்தனை மணி ஆனாலும் சரி, என் பர்மிஷன் இல்லாம நீ எதையும் இந்த வீட்டுல சாப்பிடக்கூடாது, என்ன புரிஞ்சுதா?
சரிங்க சார், ஓகே சார்.
என்னடா இவன் இந்த மாதிரி எல்லாம் நமக்கு கண்டிஷன் போடுறானே அப்படின்னு சொல்லி தானே யோசிக்கிறேன். ஏன்னா உன்னை நான் விலைக்கு வாங்கியிருக்கேன். மூணு மாசம் நீ இந்த வீட்டுக்கு வேலைக்காரி மாதிரி, நான் என்னென்னலாம் சொல்றேனோ அதெல்லாம் செய்யறது தான் உன்னோட வேலை. நாளைக்கு காலையிலே ஃபோர் ஓ கிளாக் வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க. பத்து பேருக்கு தேவையான சமையல் எல்லாத்தையும் செஞ்சு தயாரா வச்சிரு. நாலு மணிக்கெல்லாம் எல்லாம் ரெடியா இருக்கணும். ஏதாவது மிஸ் பண்ண அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
காலையில நாலு மணிக்கு சமையல் செய்யணுமா? இவன் மனுஷன் தானா இல்ல வேற ஏதாவது இனத்துல சேர்ந்தவனா? ஏன் இப்படி போட்டு டார்ச்சர் பண்ணி எடுக்கிறான்? இந்த ஸ்ரேயா எப்படிதான் இவன் கூட இருக்காளோ தெரியல. ச்சே, இதெல்லாம் அனுபவிக்கணும்னு என் தலையில எழுதிருக்கு. ஒவ்வொரு நாளும் இந்த வீட்டுல நரக வேதனையா இருக்கு. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத பேசிட்டு போறான். இப்பவே மணி ஒன்னாயிடுச்சு. நாலு மணிக்குள்ள பத்து பேருக்கு சமைக்கணும்னா இப்பதுல இருந்து வேலையை ஆரம்பிக்கணும் போலயே. என்ன பண்ண போறேன்னு தெரியல. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராமு மாமா தான். பேசாம பெரியம்மா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாமா, இல்ல கலை கிட்ட தான் சொல்லிடலாமா? ஏன்னா உண்மையை சொன்னா அப்புறம் அப்பா உயிருக்கு ஏதாவது ஆயிடும். முதல்ல அப்பாவை ராம கிட்ட இருந்து காப்பாத்தணும்.
ஒரு நொடியும் ஒரு பொழுதும் ஓ நினப்ப ஒழிச்சதில்ல. ஒரு யுகமா பல யுகமா உறவ.
ஏய் நித்யா, நீ எப்போ வந்த?
ம், நீ பகல் கனவு காணும்போதே வந்துட்டேன். ஏய், நான் வந்து கால் மணி நேரம் ஆகுது, அப்படி என்ன யோசனை உனக்கு? என்ன சார் டூயட்டா? ம், நடத்துங்க நடத்துங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா.
சரி, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு வர சொன்னீங்க, என்ன சொல்லு?
ஹாஸ்டல்ல சேஃபா இருக்குல்ல, உனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லைல்ல?
நீ இருக்க கலை, நீ இருக்க வரை எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆமா, உன் கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட லவ் சொல்ல போறேன்னு சொன்னீங்க, சொல்லிட்டியா?
நித்யா, அதை பத்தி இப்போ எதுவும் சொல்ற நிலைமையில நான் இல்லை. வேற எதை பத்தியாவது பேசு. நீ என்கிட்ட எதை முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னல, அதை சொல்லு.
என்ன என்ன அதை பத்தி பேச உனக்கு விருப்பம் இல்லை? எனக்கு தெரிஞ்சே ஆகணும், சொல்லு.
நித்யா வேணாம் நித்யா, விடு. அதான் சொல்ல விருப்பம் இல்லைன்றல்ல.
சொல்லு கலை.
அவ அவ வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
என்ன சொல்ற?
இந்த பொண்ணு சின்ன பொண்ணு, நான் தான் படிக்க வைக்க போறேன்னு சொன்னேன். இப்போ வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கிற, என்னாச்சு? நீ ஏதாவது பிரச்சனை பண்ணியா? உன் மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏன் கலை?
என்ன நித்யா, என் மேல சந்தேகமா இருக்கா? நான் என்னடி பண்ண போறேன்? அது ஒரு கதை, வேணா விடு. அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஆனா நிச்சயம் அவ என்னை தேடி வருவா. கண்டிப்பா நான் அவளுக்காக காத்திருப்பேன்.
கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்ற, உன்னை தேடி வருவான்னு சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலடா.
ஆமா நித்யா, அவ கண்டிப்பா என்னை தேடி வருவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. சரி, நீ வந்த விஷயத்த சொல்லு.
கலை, உன்னை இப்படி பார்க்கவே எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நீ எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருந்தாதான் அழகு கலை. என்ன பிரச்சனை? ஆ, இந்த உலகத்துல தீர்த்த முடியாத பிரச்சனை நீ ஏதாவது ஒன்று இருக்கா சொல்லு. எல்லாத்துக்கும் நிச்சயம் ஒரு முடிவு உண்டு கலை. அது மட்டும் இல்லை, ஒரு பொருள் நம்மளை விட்டு விலகி போகுதுன்னா நிச்சயம் அது நமக்கான பொருள் இல்லை, அவ்வளோதான் உண்மை. ஓகேவா? அதை நினச்சி ஃபீல் பண்ணவோ அதை நினச்சி நம்ம தப்பான முடிவு எடுக்கிறத கூடாது. என் ஃப்ரெண்டு அப்படியெல்லாம் பண்ண மாட்டான்னு எனக்கு தெரியும். ம், ஃபர்ஸ்ட் லவ் இல்லையா, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
நித்யா, நான் அவளை மறக்கவே மாட்டேன் நித்யா. கண்டிப்பா அவ என்னை தேடி வருவா நித்யா. அவ தான் என் உலகமே. அவளுக்காக நான் எத்தனை நாள் வேணா எத்தனை வருஷம் வேணா காத்திருப்பேன்.
ஏன் கலை, இப்படி உன்னை விட்டுட்டு போன பொண்ணை பற்றி யோசிச்சு உன் லைஃபே ஸ்பாயில் பண்ணிக்க பார்க்குறியே, என்னடா இது லாஜிக்கு? அப்போ இத்தனை வருஷமா உனக்காகவே வாழ்ந்த உன் அம்மா, உன் அப்பா, உன் அண்ணன், அவங்கள பற்றியெல்லாம் யோசிக்கலையா? அவங்க சந்தோஷம்லாம் உனக்கு முக்கியம் இல்லையா? ம், உனக்கு ஏதாவது ஒன்றுனா பார்க்கறதுக்கு அவங்களாம் இருக்காங்க. அந்த தைரியம் என்ன மாதிரி இருக்கு உங்களுக்கு யார் இருக்கா?
சரி விடு, எதுவும் அட்வைஸ் பண்ணி சாவடிக்காத. வந்த விஷயத்த சொல்லு.
ம், உங்களுக்கெல்லாம் பேசினா அட்வைஸ் மாதிரி தாண்டா தெரியும். சரி சரி, என்னமோ பண்ணு, எனக்கு தெரியாது. ம், எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும்.
என்ன சொல்லு?
கலை, ஆஃபீஸில் ஒரு பையன் என்னை லவ் பண்ணுறேன்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான் கலை. எனக்கு அவனை எப்படி அவாய்ட் பண்ணுறதுனே தெரியல. நான் வேற ஒருத்தவங்களை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன், ஆனால் அவன் நம்பவே மாட்டேங்கிறான் கலை. நீ தான் ஹெல்ப் பண்ணணும்.
யாருன்னு சொல்லு, கையை காலை அடிச்சு உடச்சு விட்டுறேன்.
ஏய் ஏண்டா நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? மொத்தமாக என்ன உள்ள தள்ளிடலான்னு நினச்சிட்டியா? அதெல்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்ல. சும்மா கொஞ்ச நேரத்துக்கு நீ என்னோட லவ்வரா மட்டும் நடி.
ஏய், உங்களுக்குலாம் எப்படிடி இருக்கு கல்யாணம், லவ் இதெல்லாம் உங்களுக்கு விளையாட்டா தெரியுதுல்ல? பசங்களோட வாழ்க்கையில ஏன்டி விளையாடுறீங்க? எங்களை பார்த்தா பாவமா இல்லையாடி? அவனை பிடிச்சிருந்தா கட்டிக்க, பிடிக்கலன்னா வெட்டி விடு.
லவ்வரை நடிக்கணுமாம? பசங்க மனசெல்லாம் ரொம்ப தங்க முடிய, அப்படிலாம் ஈஸியா விட்டுட்டு போக முடியாது.
கலை, உன்னால நடிக்க முடியுமா முடியாதா அதை மட்டும் சொல்லு.
ஃப்ரெண்ட் ஆயிட்டேன், என்ன பண்றது, நடிச்சு தொலைகிற.
சரி சரி, அவன் தான் வாரான் பாரு. கை தூக்கி என் தோள் மேல போடு.
என்ன கைய மேல போடணுமா? அடங், உனக்கு அறிவு ஏதாவது இருக்கா? பாக்குறவங்க என்னடி நினைப்பாங்க? அப்போ அதெல்லாம் என்னால பண்ண முடியாது.
கலை, அவன் வரான் பாரு. அப்புறம் எப்படி அவன் நம்ம லவ்வர்ஸ்னு நம்புவான்?
ஏண்டி லவ்வர்ஸ்னா கட்டி பிடிச்சிக்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு தான் நிக்கணுமா? நாம ரெண்டு பேரும் லவ் பண்றோம்னு சொன்னாலே போதும், அவன் நம்பினா நம்பட்டும், நம்பாட்டி போகட்டும்.
ஐயோ மக்கு, என்னதான் சொல்றதோ தெரியல.
Sir good morning sir.
என்னடி என்ன சாருலாம் கூப்பிடுறாங்க? நல்ல பையனா தெரியுது. ஏண்டி இந்த பையனையா உனக்கு பிடிக்கல? ஐயே, என்னதான் இந்த பொம்பளை பிள்ளைகளோட டேஸ்டோ. ஆ
ஏய் லூசு மாதிரி பேசாத, அவங்க கிட்ட பேசு.
வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. ஆ, நீங்க தான் நித்யாவை லவ் பண்றீங்களா? நான் நித்யாவோட ஃப்ரெண்டு தான்.
ஐயோ எரும மாடு, என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்றான் பாரு. ஆம் இல்ல, இவர் தான் நான் சொன்னேன்ல அவங்க.
நான் கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
என் பேர் சிவா. நான் நித்யா ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் தான் மேனேஜராக இருக்கேன். அப்புறம் நான் சிட்டிலாம் கிடையாது, என் ஊர் வில்லேஜ் தான். அங்கேருந்து இங்கே வந்து தங்கியிருக்கேன். எனக்கு நித்யாவை பார்த்து தான் பிடிச்சிருச்சு. அப்புறம் அவங்கக்கிட்ட நான் ரெண்டு மூணு டைம் சொன்னேன், அவங்க எதுவும் ஒத்துக்கல. லாஸ்ட்டாக நான் எனக்கு வேற ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்க, நான் அவங்கள லவ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஸோ நானும் அவங்கள பார்க்கலாமான்னு சொல்லிட்டு தான் உங்களை மீட் பண்ண வந்தேன் சார்.
ஏங்க நீங்க எந்த ஊருங்க?
நான் இங்கே தான் சார், மதுரை பக்கம்.
வீட்டுல எத்தனை பேர்லாம் இருக்காங்க?
எங்கள் குடும்பம் கொஞ்சம் பெரிய குடும்பம். அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, மாமா, சித்தப்பான்னு நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கோம். ஆஃபீஸில் எல்லாரும் நித்யாவுக்கு யாரும் இல்லை, அவங்க அப்பா அம்மாலாம் இல்லை, நித்யா தனியாக தான் ஹாஸ்டலில் சேவ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ அது கேட்டதுலேருந்து எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருச்சு. நம்ம குடும்பம் தான் பெரிய குடும்பமாச்சே, நித்யா மாதிரி ஒரு பொண்ணு வந்தால் நம்ம குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பாங்க, எல்லா உறவும் கிடைக்கும் அப்படின்றதுக்காகவும் அவங்கள நான் லவ் பண்ணேன்.
ஏய் நித்யா, இந்த பையனையா வேணான்னு சொன்ன முண்டம். சார், நான் அவளோட லவர்லாம் கிடையாது, அவளோட ஸ்கூல் ஃப்ரெண்டு தான். நீங்க அவளை எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு டாட்டா காமிக்கிறது எப்படின்னு தெரியாம தான் அவ என்னைய லவ்வர்னு சொல்லிட்டா உங்ககிட்ட. மற்றபடி நித்யா நல்ல பொண்ணு தான். அவளுக்கு இந்த லவ்லாம் செட் ஆகாது. ஏன்னா பாக்குற எல்லாரும் அப்பா அம்மா இல்லாத பொண்ணுன்னு அவளை அவாய்ட் பண்றாங்க. அதான் நீங்க ஆனா அவளோட மைனஸ் ஏதோ அதையே ப்ளஸ்ஸா நினைக்கிறீங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் ஒரு ஒரு வாரம் எனக்கு டைம் கொடுங்க. நானே இவகிட்ட பேசி எல்லாத்தையும் நான் ஏற்பாடு பண்ணிடுறேன். என்னடா இவன் அந்த பொண்ணோட வாழ்க்கையில முடிவெடுக்கிறான்னு நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. சின்ன வயசுலேருந்து நானும் நித்யாவும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். பார்க்குறவங்க எல்லாருமே எங்களை லவர்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா ஒரு நாள் இந்த எருமை மேல எனக்கு அப்படி ஒரு நினப்பு வந்ததே கிடையாது.
கலை, ஏண்டா அப்படி என் மானத்தை வாங்குற?
நீங்க போங்க சார், நீங்க போங்க. நான் மத்ததெல்லாம் அப்புறமா உங்கள்கிட்ட பேசுறேன். நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாம் பாசிட்டிவா தான் நடக்கும், சரியா?
ரொம்ப thanks sir. எங்க நான் வரட்டுமா?
ஆ சரி.
ஏண்டி என்னடி நீ இந்த பையனை பார்க்கறது நல்ல பையன் மாதிரி தெரியுது இல்ல, அப்புறம் என்ன?
நல்ல பையனா இருந்தா மட்டும் போதுமா?
எனக்கு பிடிக்க வேணாமா?
உனக்கு பிறகு யாரை தான் பிடிக்கும்?
அதெல்லாம் நேரம் வரும்போது சொல்றேன், சரியா? இப்போ நான் கிளம்புறேன்.
சரி சரி, நான் வேற லவ் ஃபெயிலியர்ல சோகத்துல இருக்கேன். ஏதாவது பிரியாணி கிரியாணி வாங்கி கொடுத்துட்டு போ.
வா போலாம். நான் வேணா உன் ஆள்கிட்ட பேசட்டுமா? உன்னை இப்படி அழுகாச்சி முஞ்சோட பார்க்கவே பிடிக்கல.
எல்லாம் முடிஞ்சு போச்சு நித்யா, நானே பாத்துக்கிறேன் விடு.
சரி, ஃபீல் பண்ணாத ஃபீல் பண்ணாத. த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரா, உனக்குன்னு ஏதோ ஒரு ஓட்டையோ உடசலோ வராமலா போயிடும்.
ஏய்
ஒரு வழியாக எல்லா சமையலும் முடிச்சாச்சு. ம் மணி வேற நாலுக்கு மேலே ஆகுது. அவன் வந்தா என்ன சொல்லுவான்னு தெரியல. போய் தூங்கலாமா இல்லை பேசாம குளிச்சுட்டு காலையில் எழுந்து சாமி கும்பிடலாமா? நேற்றே சாம்பிராணி போட்டதுக்கு அந்த கற்று கத்துனா அந்த ஸ்ரேயா இன்னைக்கு என்ன சொல்வான்னு தெரியலையே. நமக்கு எதுக்கு வம்பு? ஐயோ, டம்ளர்லாம் எதுவும் கொண்டு வந்து வைக்கல பாரு. அம்மா அப்பா, நல்லா காலில் இடிச்சுக்கிட்டோம். காலையிலே என்னடா இது? ச்சே, சத்தங்கிட்ட எழுந்து வந்துருவாங்களா ரெண்டு பேரும்? பயமா இருக்கு.
ஏ இடியட், இந்த நேரத்துல என்ன சத்தம்? உன்னால நைட்டு முழுக்க நிம்மதியா தூங்கவே முடியல. என்ன பண்றீங்க?
சார் சார் நீங்கள் தான் சமையல்லாம் செய்ய சொன்னீங்க, அதான் செஞ்சு முடிச்சிட்டு வந்தேன். கால் சேர்ல தடுக்கி கீழே விழுந்துட்டேன். அதான் மேலேருந்து பிளேட் கீழே விழுந்துருச்சு சார்.
கண்ணை எங்க வச்சுட்டு போனேன்? சரி சரி, சமையல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
பண்ணிட்டேன் சார்.
ம் குட் கேர்ள். Okay okay. விடிஞ்சதும் இந்த சாப்பாடெல்லாம் தூக்கி நாய்க்கிட்ட போடு, இல்ல வேற யாராவது வந்தாங்கன்னா அவங்க கிட்ட எடுத்து கொடு.
சார், உங்கள் ஃப்ரெண்டு வராங்கன்னு சொன்னீங்க, சாப்பாடெல்லாம் அவங்களுக்கு இல்லையா?
ம் என் ஃப்ரெண்டுங்களுக்கு நீ சமைச்சு போட்டு அவங்க சாப்பிடணுமா? அவங்கெல்லாம் செவன் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிடுறவங்க. உன்னை நான் சமைக்க சொன்னதே உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்காக தான். ஓகே, எனக்கு முக்கியமான மீட்டிங் ஒன்று இருக்கு. ம் சீக்கிரம் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா, நான் குளிச்சுட்டு ரெடி ஆகுறேன்.
Okay sir.
ஆமா, நேத்து வீட்டுல என்னமோ ஒரு புகை போட்டியே, அதை இன்னைக்கு போடலையா?
இல்லை சார், குளிச்சுட்டு தான் சாமிக்கு விளக்கு போடணும்.
ம் ஓகே ஓகே. அப்படியே அம்மா படத்துக்கும் பூ போடு, ஓகேவா?
இவன் நல்லவனா இல்லை கெட்டவனா? எந்த நேரத்துக்கு எப்படி பேசுறானே கணிக்க முடியலையே. சாப்பாடெல்லாம் செய்ய சொல்லி கீழே தூக்கி கொட்டுன்னு சொல்றான். சீ, நாமெல்லாம் ஒருவேளை சாப்பாட்டுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா. இவனுக்கெல்லாம் இருக்குன்ற திமிரு. சாப்பாட்டை கீழே கொட்ட சொல்றல, போடா போ. இந்த மூணு மாசத்துல நான் இங்க இருந்து போறதுக்குள்ள இந்த சாப்பாட்டோட வேல்யூ என்னன்னு உனக்கு புரிய வைக்கிறேன்னா இல்லையான்னு பாரு. ஒருவேளை சாப்பாட்டுக்காவது உன்னை நான் கஷ்டப்பட வைக்கிறேன். உனக்கெல்லாம் பயந்துட்டு போனா சரி வராது. எதிர்த்து நின்று திருப்பி அடிக்கணும். இனிமே நான் யாருன்னு நீ பாப்ப. காஃபி வேணுமா? காஃபி காலையில காஃபில பாரு என்னத்தை கலந்து கொடுக்குறேன்னு. இன்னைக்கு ஃபுல்லா உனக்கு பேதி தாண்டா போவோம்.